தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவங்க ஃபேமிலியும் இப்படிதான் இங்கதான் பயணிக்கிறாங்க. போயிட்டு ஒரு நாளைக்கு பத்து ரூபா போயிட்டு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அனைவருக்கும் வணக்கம். இந்துக்களின் ஆன்மீக ஸ்தலம், புனிதமான புண்ணிய பூமி ராமநாடு மாவட்டம் Rameshwaram த்திலிருந்து இந்து பாரத முன்னணி மாநில செயலர் ஹரிதாஸ் சர்மா. இங்க பாத்தீங்கன்னா இது நான் நம்ம நிக்கிற இடம் வந்து பதினஞ்சாவது வார்டு. இந்த வார்டுல ஜெயிச்சவங்க உதயசூரியன் சின்னத்தை ஜெயிச்சிருக்காங்க. அவங்க பேரு ராஜு ராஜாத்தியம்மா. அவங்க பேரு ராஜாத்தியம்மான்னு பேரு. தொடர்ந்து அவங்க இங்க பக்கத்துல இருக்காங்க, இந்த வார்டுல இருக்காங்க. குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சொல் என்பதை சொல்வதை போல தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவங்க ஃபேமிலியும் இப்படிதான் இங்கதான் பயணிக்கிறாங்க. போயிட்டு ஒரு நாளைக்கு பத்து ரூபா போயிட்டு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். ஏன்னா Rameshwaram அவரை தரிசனம் பண்ற பக்தர்கள்லாம் இந்த சாக்கடையை மீச்சிட்டு தான் தரிசனத்துக்கு போறாங்க. இந்த வார்டு கவுன்சில்கிட்ட இதுக்கு முன்னாடி சொல்லியாச்சு, நகராட்சி சேர்மன் திரு நாசர் கான்டையும் சொல்லியாச்சு. அதை பெட்டிஷன் கொடுக்கணும் பெட்டிஷன் கொடுக்கணுங்கிறாங்க. அவங்களுக்கு நேரடியாக அது வந்து என்னன்னா அவரே வந்து ஒரு ரோடு இப்ப இன்னைக்கு வந்து இரண்டாம் நம்பர் துவக்கப்பள்ளி Rameshwaram த்துக்கு தற்சமயம் ஒரு காலையில பத்து மணிக்கு ராமநா ராம்நாடு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் வராரு. அவர் வந்து ஒரு ரோடு ஷோ மாதிரி இங்க இருந்து கோவில் வரை நடந்தே, கார்ல போகாம நடந்தே ரோடு ஷோ ரோடு ஷோ மாதிரி போனா அவருக்கு அத்தியாவசிய தேவை, மக்களுக்கு என்ன தேவை, இங்க என்ன பிரச்சனை, சா பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கு, பாத்தீங்கன்னாலே தெரியும். இதை வந்து நான் வந்து ஒரு விஷயமா பிரஸ் பண்றது இல்ல, இமேஜினேஷன் பண்ண இல்ல, சரியா? பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரைட்டா? இல்ல அப்படின்னா முத்துராமலிங்கம் இப்ப வரும்போது நான் இங்க ரோட்ல தர்ணால உட்காந்துருவேன். இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா தெரியணும், சரியா? இன்னொன்னு பல முறை சொல்லியிருக்கேன், அவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி முத்துராமலிங்கம் இந்த மாதிரி நிறைய ரோடு சாலை வசதி தண்ணீர் வசதி எல்லாம் நிறைய பெட்டிஷன் போட்டிருக்கேன். அது அவருக்கும் தெரியும். இருந்தாலும் அங்க கடத்தூர்ல இருந்து திருக்கோவில் இந்த லைன் வரையும் எப்படி போனி அவரை வந்து நடந்து வந்தாருன்னா மக்களுடைய நிலைமை என்னன்னு கண்டிப்பா தெரியும். இது சீக்கிரம் சரி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நல்லது.